Subscribers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Asian paints பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ Asian paints லாங் டைமில் நல்லா எல்லாமே ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஒரு பை ட்ரெண்டு, ஒரு 20 இயர்ஸ் 25 இயர்ஸ்க்கு வந்து லாங் டைமில் மார்க்கெட் வந்து இப்போ என்ன கொடுத்துருச்சு, நல்லா ஒரு டெவலப்மெண்ட் கொடுத்துருச்சு. ஓகேங்களா? இப்போது வந்து ஒரு சைட்வைஸ் மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லைன்னா அடுத்தது டெக்னாலஜி ஓரியன்டாக மூவ் ஆகிறதா இருக்கலாம். அதில் இருந்தாலுமே நம்ம பார்க்குற செக்டர் என்ன, பெயிண்டிங்ஸ். ஓகேங்களா? டிசைனிங், பெயிண்டிங்ஸ், இந்த டிசைன் பார்க்குறோம். இந்த மார்க்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு லாங் டைமில் நீங்கள் பை பண்ணலாம், தாராளமாக பை பண்ணலாம். நீங்கள் வீடு கட்டுவீங்க, ஓகேங்களா? வீடு கட்ட போகிறீங்க, மற்ற டிசைனிங் ஒர்க்ஸ் இருக்க போது, மற்ற எல்லாமே இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்குன்றது நமக்கு தேவைப்படும் தானே ஆக்சுவலாக. ஓகேங்களா? அப்போது லாங் டைமில் நான் மற்ற இந்த கம்பெனியும் இல்லை, நீங்கள் அதர் கம்பெனியும் எடுத்துங்க. ஸோ அப்படின்றக்கப்போ நீங்கள் பை என்ட்ரி போகிறது ஈஸியாக வந்து பை பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு 6 மந்த் சார்ட்டில் 0.69 2167. ஓகேங்களா? ஸோ இந்த levels market retest for 2167. So market retest ஆகிட்டு சின்ன ஒரு கரெக்ஷனில் இருக்குது, பை ட்ரெண்டில் இருக்குது. நீங்கள் பை பண்ணிக்கிங்க, லாங் டைமில் பை பண்ணிங்க. பை பண்ணிவிட்டு இதை ஸ்டாப் லாஸாக வச்சுங்க. 2167 ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கேருந்து மார்க்கெட் என்ன ஆகும், 3 மந்த்ஸில் மறுபடியுமே ஒரு சின்ன ஒரு ரீடெஸ்ட் இருக்கலாம் உங்களுக்கு. மறுபடியும் என்ன ஹை டு லோ இது பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நமக்கு என்ன ஆகணும், ரீடெஸ்ட் கொடுக்கணும். இன்க்ரீஸ் ஆகிட்டு 3027 இல்லைன்னா 2857. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணணும். பண்ணுச்சுன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகிடும். இல்லை அப்படின்னா மார்க்கெட் வந்து இப்போது சைட்வைஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த லோ டு இந்த ஹை 1 சார்ட்.
ஸோ இந்த லோ டு இந்த ஹை மறுபடியுமே பை. இதை பிரேக் பண்ணாத வரைக்கும் ஓவரால் ஸ்டாப் லாஸாக வந்து என்ன பண்ணுங்க, இந்த லோவை ஸ்டாப் லாஸாக வச்சுங்க. ஓகேங்களா? 2123 ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை இன்க்ரீஸ் ஆகாத வரைக்கும் மார்க்கெட் என்ன உங்களுக்கு செல் ட்ரெண்டு தான். ஸோ இந்த ஹை இந்த லோ. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் இதை பிரேக் ஆகி டவுன் ஆகிருக்கு, சின்ன ஒரு கரெக்ஷன். மறுபடியும் இதை பிரேக் அவுட் ஆகி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா மறுபடியும் மார்க்கெட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ இது வந்து Asian paints ஸ்டாப் லாஸ் பார்த்தோம். ஸோ ஸ்டாப் லாஸ் பார்த்தோம். ஸோ மேலே வந்து அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகிற ப்ரைஸும் பார்த்துட்டோம், எதை பிரேக் பண்ணால் இன்க்ரீஸ் ஆகும்னு. ஸோ நம்ம மந்த்லி சார்ட்டில் இருக்குது, ஆனால் வந்து கேண்டில் வந்து 3 மந்த்ஸில் பாருங்க கொஞ்சம் கிளியராக இருக்கும். சரிதான்? மார்க்கெட் டவுன் ஆகிட்டு அக்யூமுலேஷன் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணியிருக்காங்க. அடுத்த பையர்ஸ் உள்ள வந்து சின்ன ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணி டவுன் ஆகிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், கிளியராக இந்த லெவலில் வந்து ஸ்ட்ராங்காக சப்போர்ட்டாக வச்சுக்கலாம். சப்போர்ட்டாக வச்சுட்டு இதை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா நல்லா ஒரு மூவ்மெண்ட் இருக்கும், ரேலி இருக்கும் உங்களுக்கு வீக்லி. ஓகேங்களா? ஸோ இதை பிரேக் பண்ண அந்த லோவை பேஸ் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு 20,238 ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. இந்த ஸ்டாப் லாஸை வச்சுட்டு பை பண்ணுங்கள். மறுபடியும் வந்து உங்களுக்கு டார்கெட் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட் 2484. ஓகேங்களா? ஸோ அதையும் பிரேக் பண்ணதுன்னா நல்லா ஒரு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இது வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸோட இது வியூ உங்களுக்கு. டே சார்ட்டில் சும்மா அனலைஸ் பண்ணுவோம், சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். நமக்கு சும்மா வந்து ஃபண்டு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை, ஆக்சுவலாக கரெக்டான இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும். லாங் டைமில் எப்படி இருக்குன்றதையும் செக் பண்ணணும் மார்க்கெட்டு. ஸோ இங்கேருந்து எங்கே போகலாம் அப்படின்னா டார்கெட் First target break out ஆகுது அப்படின்னா ப்ரீவியஸாக பிரேக் பண்ண முடியல. இந்த டார்கெட் 0.61 3400 பிரேக் அவுட் பண்ண முடியல மார்க்கெட்டால். ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு வரணும். பிரேக் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து 5620 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது லாங் டைம். ஓகேங்களா? ஸோ நிஃப்டி சார்ட் வந்து நமக்கு அதே தான், ப்ரீவியஸ் ஹையே பிரேக் பண்ணல, மார்க்கெட் கொஞ்சம் சைட்வேஸில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சைட்வேஸில் இருக்குது. இந்த ஹையை நோட் பண்ணிக்கோங்க. இது பிரேக் அவுட் ஆச்சுன்னா என்ட்ரி எடுக்கலாம், இல்லைன்னா மார்க்கெட் வந்து கிளியராக monthly chart, weekly chart. So previous அதே சார்ட்டை நீங்கள் இது பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு லாஸ்ட் டே பார்த்தோம்ல, ஸோ அதே தான். அந்த கேப் அப் ஃபில் பண்ணணுன்னு பார்த்தோம், அது பிரேக் ஆகாமல் கேப் அப் ஆகிருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? ஆல்ரெடி மார்க்கெட்டோட ட்ரெண்ட் என்ன, டவுன் ட்ரெண்ட் ஆகிருக்கா, இன்க்ரீஸ் ஆகிருக்கு, சின்ன ஒரு கரெக்ஷன் ரீடெஸ்ட்டு மறுபடியும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும் இந்த லோ. ஓகேங்களா? ஸோ இந்த லோ டு இந்த ஹை ரீடெஸ்ட்மெண்ட்டு. ஓகேங்களா? அந்த லெவல் தான் இருக்கும். இல்லைனா கொஞ்சம் மூமெண்ட்டு இந்த கேப் அப் கொடுத்தாலே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி, அதாவது ஒரே நாளில் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் ஒரு நாளைக்கு ஒரு 400 பாயிண்ட் 500 பாயிண்ட் தான் மூவ் ஆகும் அப்படின்ற இடத்துல ஒரு டபுளாக 800 பாயிண்ட்டு அப்படி ஏதாவது இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா என்ன பண்ணுங்க, அதுக்கு அடுத்த நாள் 2 நாள் கொஞ்சம் மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்காது, கொஞ்சம் சைட்வேஸில் இருக்கும். ஓகேங்களா? அதையும் பார்த்துக்குங்க, பார்த்துட்டு இது பண்ணுங்கள். Bank Nifty ஜஸ்ட் அப்படியே பார்த்துடலாம். Bank Nifty லாங் டைமில் பையில் தான் இருக்குது. ஆக்சுவலாக நமக்கு weekly chart, monthly chart, weekly chart. So bank நிஃப்டியும் அந்த 3 கேண்டில்ஸ் தான், அதில் பார்த்தது தான். ஓகேங்களா? சைட்வேஸ் தான். ஸோ சைட்வேஸே பிரேக் அவுட் ஆகி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ ரீடெஸ்ட்மெண்ட் கொடுத்து பாருங்கள். ஆக்சுவலாக ஆல்ரெடி மார்க்கெட் வந்து 61,923 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணால் பாருங்கள், இல்லைன்னா மறுபடியும் இந்த வீக் வந்து பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். இதுக்கு மேலே க்ளோஸ் ஆகணும். டேவில் பாருங்கள், டேவில் க்ளோஸ் வச்சுருக்கான்னு பாருங்கள். டேவ்லேயும் பேரிஸ்டில் தான் இருக்குது. இன்க்ரீஸ் ஆன மார்க்கெட் செஷன் ஆகலை, பேரிஸ்டில் தான் இருக்குது. மேபி டவுன் ட்ரெண்டு வந்துச்சுன்னா இதுக்கு பிலோ வருதுன்னா மார்க்கெட் வந்து ஸ்கொயர் ரூட்டில் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? மல்டிப்ளை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் சூஸ் பண்ணும். நமக்கு ஆல் டைமில் ஹையில் தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஸ்கொயர் ரூட்டை வச்சு தான் இது பண்ண முடியும். இல்லை அப்படின்னா ஃபிப்பை வச்சு தான் ட்ரேட் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த ரெண்டு லெவலில் பார்த்துங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் நம்ம ஃபேஸோட வீடியோவை பார்ப்போம். ஒன்று வீக்லி 1 2 பார்ப்போம். நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் மெயில் பண்ணுங்கள். Thank you.